யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு வந்து
சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அதுக்குரிய எனக்கு பெயில் தந்துருக்கு, சரிதானே? அதை வழக்கு சம்மந்தமாக கதைக்க கூடாதுன்னு சொல்லி அப்போ நான் ஓமண்டி பத்தொன்பதாவது வழக்கு. இந்த முறை என்ன கவலை என்றால் எனக்கும் போட்டு கௌசல்யாவுக்கும் போட்டுக்கணும். gowshalya வாயை திறந்து மூச்சு கூட விடையில.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு வந்து அர்ச்சுனா ஒரு வழக்குக்காக வந்து இப்போ வழக்கு முடிஞ்சு வழியில் வந்து கொண்டிருக்கிறத பாருங்க.
வந்தப்போ சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அத்துமுறை போனேன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. அது சம்மந்தமாக வந்தது. ஆயிரம் நானும் வழக்கு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மதிப்புக்குரிய வைத்தியர் அவர்களை சந்திக்க போனான் என்றும் அவர் தான் இன்னும் உண்மையாகவே எச்சரித்தினது. அது சம்மந்தமாக வழக்கு கொண்டு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில். அது வழக்கு எடுக்கணுமோ தெரியல, வளமையாக போலீஸ்கார் செய்கிற வேலை தானே, எடுக்கணுமோ தெரியல. எடுக்கணுமோ இல்லையோ நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்கணும். அதுதான் பாராளுமன்றம் இருக்கு.
நாளைக்கு உங்களை பாராளுமன்றத்தில் சந்திக்கலாம்.
ஓ நாளை காலம் விடிய பாராளுமன்றத்தில் வந்து இந்த பப்ளிக் இம்பார்ட்டன்ட் மோஷன் சொல்லிட்டு சொல்கிறது ஸ்பெஷல் நோட்டீஸ் வந்து பாராளுமன்றத்தில் போடப்படும். நூற்றி எழுபது குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கபடியாக அது வந்து அதை வந்து மக்களுடைய அவசர நிலைமை காரணமாக பா நாளை காலமே பாராளுமன்றத்தில் போடுவாங்க.
மற்றது நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க, பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனை கதைக்க போறீங்க. இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை அவ்வளவுமே நாளைக்கு எதிர்பார்க்கலாமா நீங்கள் கதைப்பீங்களா?
ஓ ஓ ஓ என்னடாப்போ இந்த குறிப்பிட்ட டைம் தான் தெரிவினோம். ரெண்டாவது பிரச்சனை, நான் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை. ஆளுங்கட்சி தண்டை டைம் தரப்போகிறது இல்லை, எதிர்கட்சி தண்டை டைம் தரப்போகிறது. ஆனால் எங்களுக்கு அந்த special twenty nine number section twenty nine இருக்கு ஸ்டாண்டிங் ஆர்டரில். அது சொல்லுது அவசரமான விஷயத்தை எனி டைம் யாரும் கையெழுத்து கேட்கலாம்னு சொல்லி. அப்போ அது சம்மந்தமாக சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நான் இன்றைக்கு இமெயில் போட்டுருவேன். அதோட சம்மந்தப்பட்ட மினிஸ்டருக்கும் எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நாளைக்கு விடிய இந்த மோஷன் விடிய காலமே எடுத்துருவேன். அப்படி அவர் சில நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணலாம். ஏனென்றால் ஒன்று ஒரு விஷயத்தை வடிவாக இது வழக்கு சம்மந்தமானது இல்லை. நாங்கள் நாலு பேரை என்பிபியும் சொல்லி செலக்ட் பண்ணியிருக்கோம். நேர விஷயத்துக்கு வாரன். அதில் நாலு பேரில் ஒன்று வந்து எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் சொல்லுங்க சந்திரசேகர் அவர்கள், மற்றது மூன்று மந்திரிமார், அதாவது வந்து எம்பிஸ் வந்து அனுப்பியிருக்கிறோம். அப்போ அதோட இன்னும் ரெண்டு தமிழ் எம்பிமார், நாங்கள் தமிழ் தேசியம் கதைக்கிற ரெண்டு எம்பிமாரை அனுப்பியிருக்கிறோம். ஒரு ஆள் அரசாங்கத்தை மூ நாலு பேர் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்தினோம், ரெண்டு பேர் தமிழ் தேசியத்தை பிரதிநிதிப்படுத்துகிறோம், நான் மக்களை பிரதிநிதிப்படுத்துறேன். That's simple. சரிதானே? உங்களுக்கு தெரியும் இந்த மக்களோட பிரச்சனை மட்டும் தான் கதைக்கணும். மக்களோட பிரச்சனைகளை அரசாங்கத்தின பிரச்சனையும் பெறும், இதுவும் பெறும், இது தமிழ் தேசியமும் பெறும். ஆனால் தமிழ் தேசியத்தை மட்டும் கதைச்சு கொண்டு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அங்கே வந்திருக்கிற அரசாங்க அரசு அதிகா அதிகாரி எல்லாரும் அறிவு படைத்தவர்கள், அறிவு படைத்தவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தன்னிடம் அறிவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும் தானே அவருக்கு அறிவு இல்லை என்று. ஆனால் அதுக்காக அவர் அறிவு உள்ளவன்ட்டு கேள்வி கேட்க தடுக்கக்கூடாது.
தனக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவோம். அதை விட்டுட்டு தெரிஞ்சவன் ஒருத்தன் கேள்வியை கேட்கல, அதை கேட்டது போல அரசு அதிகாரிகளை நாங்கள் விரட்டினப்ப உங்களுக்கே தெரியும், ஜால் கனவு பால் அவர் ஒரு காலத்தில் ஹோல் வச்சு கொண்டு வந்தார். அவர் ஹோல் பண்ணி சொன்னால் வைத்தியசாலையில் வேலை கிடைக்கும், ஒஃபிஷியலில் ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அவர் போய் அடிச்செல்லாம் வீடியோ இருக்குது, பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ ராஜகாரிய பாதாகிரியுமே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த அமைச்சர்கள் இருந்தார். அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்தில் எல்லா திணைக்களங்களும் இருந்தது. கடந்த அஞ்சு வருஷங்களில் கூட எல்லாத்தையுமே அமைச்சர் சொன்னால் தான் நடக்கும், அப்படிதான் இருந்தது. அப்போ இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்திருக்கலாம், அமைச்சர்கிட்ட ஹைக்கூலியராக வேலை இருக்கலாம், அவற்றை வரப்பிரசாதங்களை வே வேண்டும் பண்ணுறதுக்கான இருக்கலாம். அதை வீட்டு சுச்சுவேஷன், அந்த டைமில் இந்த சுச்சுவேஷன். பட் ஆனால் அதுக்காண்டி அந்த டைமில் பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூக்குரலிட்டாலும் சரி, கல் எறிஞ்சாலும் சரி, நான் போய்க்கல ரோட்டுக்கு சூ துவக்க துவக்கால அந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிஷும் பிஷும் காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அவர் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். நடந்த அவ்வளோ ப்ரொஜெக்டுன்னு தோண்டுவேன், அவ்வளோ ப்ரொ ப்ரொஜெக்டின் இனிஷியேஷன்லேருந்து க்ளோஷர் வரைக்கும், லெசன் லேர்ன் ரிப்போர்ட் வரைக்கும் என்னோட தர வேணும். தானே வேணும் இப்போ சட்டப்படி. அது சகல ப்ரொஜெக்டுகளும் என்னென்னு பார்த்து அதை அங்கங்கே அனுப்புவேன். அங்கே என்னென்ன மாதிரி ரோட்டு போட்டிருக்கணும், எந்த ரோட்டு போட்டிருக்கணும், எவ்வளோ கன்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், யாரு கன்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், எப்படி பிட் நோட்டீஸ் போட்டிருக்கணும், எப்படி பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் செய்திருக்கணும்னு சொல்லி எல்லாமே பார்ப்போம். பார்க்கல அனுர அரசாங்கம் ஊழலை பிடிக்குதோ இல்லையோ, அதுக்கு தானே நீங்கள் நாலு எம்பி மேலே அனுப்பினீங்க. அதில் வெளப்பக்கத்தில் இருந்த இளங்குமரன் எம்பி சொல்றார், அண்ணா நாங்களும் இதெல்லாம் கதைச்சு அவர் அந்த ஜானேன்ற ஜானேன்ற பாலத்தை பற்றி கேட்டு கொண்டிருக்கார். அண்ணன் நாங்கள் ஒரு பாலம் ஒன்று கட்டுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம், ஜானை க்ராஸ் பண்ணுறதுக்கு அவன். ஸோ மக்கள் அடுத்த முறையாவது, அடுத்த முறை நான் அரசியல் செய்கிறான்னு எனக்கே தெரியாது, gowshalya செய்தான்னு எனக்கே தெரியாது, அடுத்த முறையாவது துணிஞ்சு கேட்கக்கூடிய, மக்களுக்காக கதைக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சாதான் ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன். அந்த டேபிளில் எந்த டேபிள்லையும் வச்ச வடையும் பட்டிசும் மிச்சம் இருக்கையில் ஆக வேணுமெண்டா படம் எடுத்தார்கள் படம் எடுத்துருப்பேன். எந்த டேபிளில் படையும் பட்டிசும் சாப்பிட இல்லை நான். ஏனெண்டா எனக்கு அங்கே வடை பற்றி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கையில் தந்த டீயின் பாதியை தான் குடிச்சேன். ஆனால் அங்கே முழு வடையும் கபலீகரம் பண்ணி முழு பட்டிசையும் கபலீகரம் பண்ணி போட்டு ஃபோனை காதில் வச்சு கொண்டு வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். அது சாப்பிட்டது பிள்ளையாண்டு இல்லை, அது சாப்பிட்றதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் கேட்டு கிட்ட போயிருக்கு. மிச்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்றாவது பார்த்துருக்கோம். எங்களோட மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அது நாலேஜ் இல்லையென்றா எனக்கு ஒரு அஞ்சு பேரை அது சம்மந்தமாக நாலேஜ் இருக்கிறாங்கள அட்வைஸுக்கு எடுத்து வச்சுக்கொண்டு பா அரசியலை செய்யணும். அதே மாதிரி எங்களோட மற்ற எங்களோட கயேந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு அது விளங்கலையென்றா யாராவது தெரிஞ்ச ஒரு ஆளை கேட்டுக்கொண்டு படிச்சு கொண்டு டிசிசி மீட்டிங் வரணும். தெரியாமல் வந்திருந்து கொண்டு அங்கே சிரிக்கிறது இங்கே சிரிக்கிறது, கேள்வி கேட்ட பிள்ளைன்றது, அரசு அதிகாரிக்கு எல்லாம் தெரியுமென்றது. அப்படி குவாலிஃபிகேஷன் பார்த்தா குவாலிஃபிகேஷன் என்ன கூட எப்படி வசதி, ஆனால் நாங்கள் அதை பற்றி கேட்க விரும்பல. குவாலிஃபிகேஷன் பார்த்து ஒரு ஆளை குறதற்ற நிலைமையில நான் இல்லை, செய்த ப்ராஜெக்டுகள் பிள்ளை என்றால் இல்லை நாங்கள் சரியாக தான் செய்திருக்கின்ற அந்த குவாலிஃபிகேஷன் கேட்பேன். என்னம்மா படிச்சிருக்கீங்க, அப்போ என்னென்னு இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் யார் உங்களுக்கு ஆற்ற இந்த கடிதம் ஒன்று இருக்குது, அந்த சிபாரிசு கடிதம் வந்து போஸ்ட் எழுதி எல்லாத்தையும் தோண்டுவோம். தோண்டிக நான் நினைக்கிறேன் வேலையில்லா பட்டதாரிகள் முழு பேருக்கும் வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண சொல்லுவோம். வேறு ஏதாவது கேட்க போகிறீங்களோ?
இன்றைக்கு நீங்கள் வழக்கு போகிறோன்னு சொல்லி ஈழத்துலையும் சரி புலத்துலையும் சரி புலம்பெயர் உறவுகள் எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இப்போ இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒருத்தன் தெரியாதானே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ ஓ அது என்னடா, அப்போ நான் இப்போ வைத்தியசாலைக்கு போன சம்மந்தமாக வழக்கு நடந்திருக்குது. அதுக்குரிய எனக்கு பெயில் தந்துருக்கு, சரிதானே? அதோட அந்த வழக்கு கண்டிஷன் சொல்லியிருக்கு, அந்த வழக்கு சம்மந்தமாக கதைக்க கூடாதுன்னு சொல்லி அப்போ நான் ஓமன் ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ நான் அது சம்மந்தமாக பொதுமக்களுக்கு உள்ளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிடாது. பட் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, எனக்கு பெயில் தந்திருக்குது. அடுத்தடுத்த நாட்களில் பிப்ரவரி ஏழாம் தேதி அடுத்த வழக்கு போட்டிருக்கு. இது பத்தொன்பதாவது வழக்கு. இந்த முறை என்ன கவலை என்றால் எனக்கும் போட்டு gowshalyaவுக்கும் போட்டுக்கணும். gowshalya வாயை திறந்து மூச்சு கூட விடையில gowshalyaவுக்கும் போட்டுக்கணும். மற்றபடி வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்துக்கு வந்து அர்ச்சுனா ஒரு வழக்குக்காக வந்து இப்போ வழக்கு முடிஞ்சு வழியில் வந்து கொண்டிருக்கிறத பாருங்க.
வந்தப்போ சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அத்துமுறை போனேன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காரு. அது சம்மந்தமாக வந்தது. ஆயிரம் நானும் வழக்கு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில். நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய மதிப்புக்குரிய வைத்தியர் அவர்களை சந்திக்க போனான். அவர் தான் இன்னும் உண்மையாகவே எச்சரித்தினது. அது சம்மந்தமாக வழக்கு கொண்டு போட்டிருக்கேன் போலீஸ் ஸ்டேஷனில். அது வழக்கு எடுக்கணுமோ தெரியல, வளமையாக போலீஸ்கார் செய்கிற வேலை தானே, எடுக்கணுமோ தெரியல. எடுக்கணுமோ இல்லையோ நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்கணும். அதுதான் பாராளுமன்றம் இருக்குது.
நாளைக்கு உங்களை பாராளுமன்றத்தில் சந்திக்கலாம்.
ஓ நாளை காலம் விடிய பாராளுமன்றத்தில் வந்து இந்த பப்ளிக் இம்பார்ட்டன்ட் மோஷன் சொல்லிட்டு சொல்கிறது ஸ்பெஷல் நோட்டீஸ் வந்து பாராளுமன்றத்தில் போடப்படும். நூற்றி எழுபது குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கபடியாக அது வந்து அதை வந்து மக்களுடைய அவசர நிலைமை காரணமாக பார நாளை காலமே பாராளுமன்றத்தில் போடுவேன்.
மற்றது நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க, பாராளுமன்றத்தில் மக்கள் பிரச்சனை கதைக்க போறீங்க. இப்போ ஏகப்பட்ட பிரச்சனை அவ்வளவுமே நாளைக்கு எதிர்பார்க்கலாமா நீங்கள் கதைப்பீங்களா?
ஓ ஓ ஓ என்னடா அப்போ இந்த குறிப்பிட்ட டைம் தான் தெரிவினோம். ரெண்டாவது பிரச்சனை, நான் ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை. ஆளுங்கட்சி தெண்டு டைம் தரப்போகிறது இல்லை, எதிர்கட்சி தெண்டு டைம் தரப்போகிறது. ஆனால் எங்களுக்கு அந்த special twenty nine number section twenty nine இருக்கு ஸ்டாண்டிங் ஆர்டரில். அது சொல்லுது அவசரமான விஷயத்தை எனி டைம் யாரும் கையெழுத்தி கேட்கலாம்னு சொல்லி. அப்போ அது சம்மந்தமாக சபாநாயகருக்கு எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நான் இன்றைக்கு இமெயில் போட்டுருவேன். அதோட சம்மந்தப்பட்ட மினிஸ்டருக்கும் எழுத்து மூலம் அறிவிச்சு போட்டு நாளைக்கு விடிய இந்த மோஷன் விடிய காலமே எடுத்துருவேன். அப்படி அவர் சில நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணலாம். ஏனென்றால் ஒன்று ஒரு விஷயத்தை வடிவாக இது வழக்கு சம்மந்தமானது இல்லை. நாங்கள் நாலு பேரை என்பிபியும் செலக்ட் பண்ணியிருக்கணும். நேர விஷயத்துக்கு வாரன். அதில் நாலு பேரில் ஒன்று வந்து எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர்
சந்திரசேகர்.
சந்திரசேகர் அவர்கள். மற்றது மூன்று மந்திரிமார், அதாவது வந்து எம்பிஸ் வந்து அனுப்பியிருக்கிறோம். அப்போ அதோட இன்னும் ரெண்டு தமிழ் எம்பிமார், நாங்கள் தமிழ் தேசியம் கதைக்கிற ரெண்டு எம்பிமாரை அனுப்பியிருக்கிறோம். ஒரு ஆள் அரசாங்கத்தை மூ நாலு பேர் அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்தினோம், ரெண்டு பேர் தமிழ் தேசியத்தை பிரதிநிதிப்படுத்துகிறோம், நான் மக்களை பிரதிநிதிப்படுத்துறேன். That's simple. சரிதானே? உங்களுக்கு தெரியும் இந்த மக்களோட பிரச்சனை மட்டும் தான் கதைக்கும். மக்களோட பிரச்சனைகளை அரசாங்கத்தின் பிரச்சனையும் பெறும், இதுவும் பெறும், இது தமிழ் தேசியமும் பெறும். ஆனால் தமிழ் தேசியத்தை மட்டும் கதைச்சு கொண்டு மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அங்கே வந்திருக்கிற அரசாங்க அரசு அதிகாரி எல்லாரும் அறிவு படைத்தவர்கள். அறிவு படைத்தவர்களிடம் கேள்வி கேட்பதற்கு தன்னிடம் அறிவு இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும் தானே அவருக்கு அறிவு இல்லை என்று. ஆனால் அதுக்காக அவர் அறிவு உள்ளவன்ட்டு கேள்வி கேட்க தடுக்கக்கூடாது. தனக்கு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமாக தெரியாண்டா மூடிட்டு வந்துடுவான். அதை விட்டுட்டு தெரிஞ்சவன் ஒருத்தன் கேள்வியை கேட்கல, அதை கேட்டது போல அரசு அதிகாரிகளை நாங்கள் விரட்டினப்ப உங்களுக்கே தெரியும், ஜால் கனவு பால் அவர் ஒரு காலத்தில் கோல் வச்சு கொண்டு வந்தார். அவர் கோல் பண்ணி சொன்னால் வைத்தியசாலையில் வேலை கிடைக்கும், ஒஃபிஷியலில் ப்ரொமோஷன் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். அவர் போய் அடிச்செல்லாம் வீடியோ இருக்குது, பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ ராஜகாரிய பாதாகிரியுமே இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு எங்களுடைய டக்ளஸ் தேவானந்த அமைச்சர்கள் இருந்தார். அமைச்சருடைய கட்டுப்பாட்டத்தில் ஒரு காலத்தில் எல்லா திணைக்களங்களும் இருந்தது. கடந்த அஞ்சு வருஷங்களில் கூட எல்லாத்தையுமே அமைச்சர் சொன்னதான் நடக்கும், அப்படிதான் இருந்தது. அப்போ இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அமைச்சருக்கு பயந்து வேலை செய்திருக்கலாம், அமைச்சர்கிட்ட ஹைக்கூடியராக வேலை இருக்கலாம், அவற்றை வரப்பிரசாதங்களை வே வேண்டும் பண்ணுறதுன்னு இருக்கலாம். அதை வீட்டு சுச்சுவேஷன், அந்த டைம்ல இந்த சுச்சுவேஷன். பட் ஆனால் அதுக்காண்டி அந்த டைமில் பிளவிட்ட அரசு அதிகாரிகள் கூக்குரலிட்டாலும் சரி, கல் எறிஞ்சாலும் சரி, நான் போய்க்கல ரோட்டுக்கு சூ துவக்க துவக்கால அந்த இடியம் துவக்கண்டுவாங்க, அதில் பிஷும் பிஷும் காருக்கு சுட்டாலும் பரவாயில்லை, அவர் செய்த ஊழல்களை வெளிக்கொண்டு வருவோம். நடந்த அவ்வளோ ப்ராஜெக்டுன்னு தோண்டுவேன், அவ்வளோ ப்ராஜெக்டின் இனிஷியேஷன்ல இருந்து க்ளோஷர் வரைக்கும், லெசன் லேர்ன் ரிப்போர்ட் வரைக்கும் என்னோட தர வேணும். கரெக்டான வேணும். இப்போ சட்டப்படி அது சகல ப்ராஜெக்டுகளும் என்னென்னு பார்த்து அதை அங்கங்கே அனுப்புவேன். அங்கே என்னென்ன மாதிரி ரோட்டு போட்டிருக்கணும், எந்த ரோட்டு போட்டிருக்கணும், எவ்வளோ கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், யாரு கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும், எப்படி பிட் நோட்டீஸ் போட்டிருக்கணும், எப்படி பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் செய்திருக்கணும்னு சொல்லி எல்லாமே பார்ப்போம். பார்க்கல அனுர அரசாங்கம் ஊழலை பிடிக்குதோ இல்லையோ, அதுக்கு தானே நீங்கள் நாலு எம்பி மேலே அனுப்பினீங்க. அதில் வெளப்பக்கத்தில் இருந்த இளங்குமரன் எம்பி சொல்றார், அண்ணா நாங்கள் இதெல்லாம் கதைச்சு அவர் அந்த ஜானேன்ற ஜானேன்ற பாலத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கார். அண்ணன் நாங்கள் ஒரு பாலம் ஒன்று கட்டுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கோம், ஜானை க்ராஸ் பண்ணுறதுக்கு அவன். ஸோ மக்கள் அடுத்த முறையாவது, அடுத்த முறை நான் அரசியல் செய்கிறான்னு எனக்கே தெரியாது, gowshalya செய்கிறான்னு எனக்கே தெரியாது, அடுத்த முறையாவது துணிஞ்சு கேட்கக்கூடிய, மக்களுக்காக கதைக்கக்கூடிய, விஷயம் தெரிஞ்சா அதான் ஒரு பேசிக் நாலேஜாவது இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் நான் நினைக்கிறேன். அந்த டேபிளில் எந்த டேபிள்லையும் வச்ச வடையும் பட்டிசும் மிச்சம் இருக்கையில் ஆக வேணுமெண்டா படம் எடுத்தார்கள் படம் எடுத்துருப்பேன். எந்த டேபிளில் படையும் பட்டிசும் சாப்பிட இல்லை நான். ஏனெண்டா எனக்கு அங்கே வடை பற்றி சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்கையில் தந்த டீயின் பாதியை தான் குடிச்சேன். ஆனால் அங்கே முழு வடையும் கபலீகரம் பண்ணி முழு பட்டிசையும் கபலீகரம் பண்ணி போட்டு ஃபோனை காதில் வச்சுக்கொண்டு வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். வெற்றிகரமாக எழும்பி போயிருக்கணும். அது சாப்பிட்டது பிள்ளையாண்டு இல்லை, அது சாப்பிட்றதுக்கு ரெண்டு நிமிஷம் தான் கேட்டு கிட்ட போயிருக்கு. மிச்ச நேரத்தில் என்ன நடக்குதுன்றாவது பார்த்துருக்கோம். எங்களோட மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாவுக்கு அது நாலேஜ் இல்லையென்றா எனக்கு ஒரு அஞ்சு பேரை அது சம்மந்தமாக நாலேஜ் இருக்கிறாங்கள அட்வைஸுக்கு எடுத்து வச்சுக்கொண்டு பா அரசியலை செய்யணும். அதே மாதிரி எங்களோட மற்ற எங்களோட கயேந்திரகுமார் ஐயா அவர்களுக்கு அது விளங்கலையென்றா யாராவது தெரிஞ்ச ஒரு ஆளை கேட்டுக்கொண்டு படித்து கொண்டு டிசிசி மீட்டிங் வரணும். தெரியாமல் வந்திருந்து கொண்டு அங்கே சிரிக்கிறது இங்கே சிரிக்கிறது கேள்வி கேட்ட பிள்ளைன்றது அரசு அதிகாரிக்கு எல்லாம் தெரியுமென்றது. அப்படி குவாலிஃபிகேஷன் பார்த்தா குவாலிஃபிகேஷன் என்ன கூட எப்படி வசதி, ஆனால் நாங்கள் அதை பற்றி கேட்க விரும்பல. குவாலிஃபிகேஷன் பார்த்து ஒரு ஆளை குறதற்ற நிலைமையில நான் இல்லை. செய்த ப்ராஜெக்டுகள் பிள்ளை என்றா இல்லை நாங்கள் சரியாக தான் செய்திருக்கின்ற அந்த குவாலிஃபிகேஷனை கேட்பேன். என்னம்மா படிச்சிருக்கீங்க, அப்போ என்னென்னு இந்த போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் யார் உங்களுக்கு ஆற்ற இந்த கடிதம் ஒன்று இருக்குது, அந்த சிபாரிசு கடிதம் அந்த போஸ்ட் எழுதி எல்லாத்தையும் தோண்டுவோம். தோண்டிக நான் நினைக்கிறேன் வேலையில்லா பட்டதாரிகள் முழு பேருக்கும் வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ண சொல்லுங்கள். வேறு ஏதாவது கேட்க போகிறீங்களோ?
இன்றைக்கு நீங்கள் வழக்கு போகிறோன்னு சொல்லி ஈழத்துலையும் சரி புலத்துலையும் சரி புலம்பெயர் உறவுகள் எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்போ இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒருத்தன் தெரியாதானே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ ஓ அது என்னண்டா அப்போ நான் இப்போ வைத்தியசாலைக்கு போன சம்மந்தமாக வழக்கு நடந்திருக்குது. அதுக்குரிய எனக்கு பெயில் தந்திருக்கு, சரிதானே? அதோட அந்த வழக்கு கண்டிஷன் சொல்லியிருக்கு, அந்த வழக்கு சம்மந்தமாக கதைக்க கூடாதுன்னு சொல்லி அப்போ நான் ஓமன் ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ நான் அது சம்மந்தமாக பொதுமக்களுக்கு உள்ளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிடாது. பட் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, எனக்கு பெயில் தந்திருக்குது. அடுத்தடுத்த நாட்களில் பிப்ரவரி ஏழாம் தேதி அடுத்த வழக்கு போட்டிருக்கு. இது பத்தொன்பதாவது வழக்கு. இந்த முறை என்ன கவலை என்றால் எனக்கும் போட்டு gowshalyaவுக்கும் போட்டுக்கணும். gowshalya வாயை திறந்து மூச்சு கூட விடையில gowshalyaவுக்கும் போட்டுக்கணும். மற்றபடி வரணும்.